நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எந்த மாதிரியான ஒரு கதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துறவியை வச்சு தான் ஒரு வந்து கதையை பார்க்க போகிறோம். ரொம்பவுமே வந்து ஒரு அருமையான கதை தான் அந்த கதை. ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, அந்த கதையை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. இந்த கதை யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவியெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவங்க மூலியமாக ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கிறது வந்து ஒரு தவறு. அந்த மாதிரி எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உதவி செய்யாமலே இருக்கலாம். வந்து அந்த கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் சாமிக்கு என்னென்ன வேணுமோ அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லா பண்ணுவாங்க. பண்ணிட்டு திரும்பவுமே வந்து இப்போ அந்த கோயிலேருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்குமா, நம் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு தான் வந்து இந்த கதை. இந்த கதை படிக்கும் போதே வந்து டைட்டிலே வந்து அது மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அது மாதிரி உதவி நீங்கள் யாருக்காவது செய்யும் போது வேற ஒன்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கதை வந்து உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த கதையோட டைட்டிலே வந்து போட்டிருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த கதைக்கு போவோம். ஒரு வயசான ஒரு துறவி ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டெ டெய்லியுமே வந்து அங்கங்கே வீடுகளில் போய் யாசகம் பிச்சை கேட்டு தான் வந்து சாப்பிட்டுட்டு அவருடைய அன்றாட பொழப்பை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அதிகபட்சமாக எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு திண்ணையில் உட்காந்துருப்பாரு, இல்லை ஏதாவது ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி வேலைகளை தான் வந்து பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து மழை பெய்யுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ரொம்ப மோடம் போட்டு பயங்கரமான வந்து மழை பெய்யுது. ஸோ எப்பயுமே இந்த மரத்துக்கடியில் எங்கேயாவது வீட்டு திண்ணையில் தான் வந்து படுப்பாங்க. இப்போ செம்ம மழையாக இருக்குது. ஸோ இப்போ வந்து வெளியில் எங்கேயும் படுக்க முடியல. ஸோ அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தெரியுது. சரி ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம அந்த வீட்டில் போய் பெர்மிஷன் கேட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து அந்த திண்ணை மாதிரி போட்டு மேலே வந்து ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நனையாது. ஸோ வந்து அந்த திண்ணையில் கூட இன்னைக்கு படுத்துக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போய் டேரெக்டாக போய் அந்த வீட்டை போய் கதவை தட்டுறாரு. அந்த தட்டினோடனே வந்து அந்த வீட்டுக்குள்ளேருந்து வந்து ஒரு அம்மா வருது. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக வருது. வந்து யோ என்னையா, எதுக்கு அப்போ வந்து கதவை தட்டிட்டு இருக்க, என்ன அரசு அப்படின்னோடனே துறவி சொல்கிறாரு, இல்லைங்க மழை வந்து ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கு, நான் வந்து தூங்குறதுக்கு வந்து எங்கேயுமே வந்து இடம் இல்லை. ஸோ அதனால தான் வந்து உங்கள் திண்ணையில் கொஞ்சம் வந்து படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறக்காக தான் வந்தேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னோடனே இந்த அம்மாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த அம்மா என்ன சொல்லுது, யோ இது என்ன சத்திரம் நினச்சியா, சத்திரம் சாவடின்னு நினச்சியா, வர்றவெல்லாம் வந்து இந்த திண்ணையில வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கு, ஏன் வீட்டுக்குள்ள வந்து படுங்க, ஆ ஒழுங்கா ஓடி போயிரு, உனக்கெல்லாம் இடம் கிடையாது ஒன்றும் கிடையாது, இந்நேரத்தில் வந்து கதவை தட்டிட்டு இருக்க, அதுக்கே உன்னை ரெண்டு வலு வெளுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி விட்டுருது. கத்தி விட்டோடனே வந்து இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவர் வந்து மனசு வந்து இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சே போய் கேட்டோம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி நம்மளை திட்டி இது மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சி மனசு வந்து அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடக்கிறாரு. அந்த அம்மா வீட்டுல இருந்து ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு சின்ன குடிசை போட்டு ஒரு சின்ன வீடு இருக்கு. ஸோ அந்த வீட்டை போய் வந்து இப்போ வந்து கதவை தட்டுறாரு. கதவை தட்டினோடனே வந்து அந்த குடிசை வீட்டுக்குள்ள வந்து ஒரு அம்மா வருது. அந்த அம்மா வந்து என்னங்க மழையில அப்படின்னு நனைஞ்சிட்டு இருக்கீங்க, முதல் டக்குன்னு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நான் உள்ள வந்து தங்கவான்னு கூட கேட்கல. அவங்க வெளியே வந்து பார்த்தோன்னே இவர் நனைஞ்சிட்டு இருக்காருன்ற விஷயம் தெரிஞ்சோன்னே உடனே வந்து அவரை பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து கையை பிடிச்சி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. இழுத்துட்டு போனோடனே, இல்லைம்மா நான் வந்து உண்மையிலேயே உங்க வீட்டில் வந்து ஒரு மூலையில எங்கேயாவது படுத்துட்டு காலையில எந்திரிச்சு போயிடுறேன் மழை நின்ன பிறகு அப்படின்ற கேட்கறதுக்கு தான் வந்தேன். ஆனால் நீங்களே வந்து என்னை கையை பிடிச்சி இழுத்து நீங்கள் வந்து இங்கேயே இருங்க அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப மனசு இதாக இருக்குது. இல்லைங்கய்யா, நீங்கள் வந்து நின்று அந்த இதிலே பார்த்துட்டேன், நீங்கள் வந்து உங்கள் இடம் தான் தூங்குறது தான் இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து உங்களை பார்த்தோன்னே வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு. இதுதான் ஏன் என் வீடு, இந்த வீட்டில் வந்து ஒரு நாலு பேர் படுக்கலாம், அவ்வளோதான். அவங்களும் வந்து காலை மடக்கி தான் படுக்க முடியும், ஃபுல்லாக வந்து படுக்க முடியாது. இந்த இடம் தான் இருக்குது, இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிறீங்கன்னா அந்த மூலையில நீங்கள் வந்து படுத்துக்கலாம்யா அப்படின்ற மாதிரி வந்து அந்த அம்மா சொல்லுது. உடனே வந்து அந்த துறவியும் வந்து அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு எட்டுக்கு எட்டு இல்லை பத்துக்கு எட்டு அந்த சைஸில் தான் வந்து ஒரு ரூம் இருக்குது. அவர் ஒரு சின்ன ஒரே ஒரு ரூம் தான் மொத்தமே இருக்குது. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அடுப்படி அந்த மாதிரி இருக்குது. இந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் ரெண்டு பேர் சின்ன பசங்க, அது அதுகளும் வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ இது இல்லாமல் வந்து இப்போ இவரும் படுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, எப்படி இதுக்குள்ளே படுக்கலாம், சரி இருந்தாலும் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, வேறு வழி இல்லை, நம்ம வந்து இங்கே வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் மைண்டில் வந்து தோணிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவரும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவருக்குள்ளே சொல்லிக்கிட்டார். சரி அப்படியே வந்து அங்கே தங்கிட்டு அப்படியே பார்க்குறாரு, அந்த பிள்ளைகள்லாம் பார்க்குறாரு. அந்த பிள்ளைங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஏழ்மை நிலையில இருக்குது. அவருடைய துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு கிடக்கு, டவுசர்லாம் பார்த்தா அப்படியே பின்னாடி கிழிஞ்சு கிடக்கு. அந்த பிள்ளைக்கு வந்து சட்டையோடைய அந்த கையை வந்து இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக வந்து கிழிஞ்சு கிடக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தோன்னே வந்து அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஏம்மா பிள்ளைகளுக்கு வந்து துணியாவது வந்து கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லையா துணி எடுத்து போடுறதுக்கெல்லாம் எனக்கு வந்து இந்த வருமானம் பத்தாது, என்கிட்ட வீட்டில் வந்து ஒரே ஒரு தையல் மிஷின் இருக்கும், அது வந்து கையில் தைக்கிற அந்த தையல் மிஷின் தான் இருக்குது, அதை வச்சு தச்சு அதுலேருந்து வரக்கூடிய காசை வச்சு நான் வந்து சாப்பாடு வாங்கி நான் என் பிள்ளைகளுக்கு போட முடியுதியா, அவ்வளோதான் பண்ண முடியுமே ஒழிய அதுகளுக்கு துணிமணிலாம் எடுத்து கொடுக்குற அளவுக்குலாம் வந்து நான் இன்னும் வசதி ஆகலையா. அவங்க அப்பா வந்து இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருக்கும் போதே வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய ஃபேமிலியை பார்க்கறதுக்கு வந்து யாருமே வந்து முன் வரல. நானாக தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு என் குழந்தைகளை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நானும் சம்பாரித்து ஒரு நாள் எடுத்து போட்டுருவேன், இப்போ நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த துறவிக்கு வந்து மனசே வந்து தாழலை. இவ்வளோ கஷ்டத்தில் இவ்வளோ இது இவ்வளோ இதில் இருக்கா, ஆனால் நம்ம வந்து கேட்டோம், நம்ம வந்து கேட்க கூட இல்லை, நம்ம வந்து பார்த்தோன்னே நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு இடம் போ இடம்லாம் கொடுத்துட்டு இப்போ சாப்பிட்றீங்களான்லாம் வேற கேட்குறாளே. ஆஹ் ஆனால் இதே வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தி பார்த்தீங்கன்னா நான் போய் வீடு கேட்டேன், கேட்டதுக்கு வந்து என்னை அவ்வளோ தூரம் திட்டி வந்து அனுப்பிச்சு விட்டுட்டான். மனிதர்களை வந்து இப்படியும் இருக்காங்க இப்படியும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து மனசுல வந்து நினச்சிக்கிறாரு. நினச்சிட்டு வந்து அந்த அம்மா வந்து சாப்பாடை கொண்டு வந்து வச்சுட்டு, நீங்கள் மூணு பேரும் சாப்பிடுங்க, நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லுது. சொன்னோடனே வந்து இந்த துறவிக்கு வந்து மனசுல வந்து படுது, இல்லை இல்லை நீ இருக்கிற சாப்பாடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஸோ இது வந்து அவங்க மூணு பேத்துக்கு தான் கரெக்டாக இருக்கும், இப்போ நான் வந்துட்டேன் அப்படின்றதுக்காக வந்து இந்த சாப்பாடை வந்து அந்த அம்மா வந்து எனக்கு தருது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, இல்லைம்மா நீ சாப்பிடு, நான் ஆல்ரெடி வரும்போதே வந்து நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அப்படியா ஐயா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சாப்பிட்டுட்டு வந்து தூங்குறாங்க. அதே மாதிரி நம்ம துறவியும் வந்து அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு வந்து ஆச்சு, அவரு சாப்பிடாம அவரே வந்து அப்படியே படுத்து தூங்கிட்டார். தூங்கிட்டு இப்போ காலையில் எழுந்திரிச்சிட்டாரு. எழுந்திரிச்சிட்டு, அம்மா ரொம்ப நன்றி, எனக்கு வந்து இடம் கொடுத்து தூங்க வச்சையில அதுக்கு வந்து உனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு போறாரு. இன்னைக்கு ஃபுல்லா காலையில இருந்து சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும், ஈவினிங் வரைக்கும் நீ என்ன பண்றியோ அதவே நீ ஃபுல்லா நீ வந்து பண்ணிட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கு மாதிரி, ஒரு அருள் வாக்கு மாதிரி ஒன்று வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
இவளுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்ன காலையிலேருந்து என்ன பண்றோமோ அதே சாயந்தரம் வரைக்கும் பண்ணுவோமா, என்ன சொல்றாப்புல, சரி ஏதோ சொல்லிட்டு போறாப்புல, நம்மளுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல இல்ல சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் வேலை பார்க்க போகுது. இருந்தாலும் அந்த ஐயா சொன்னார்ல, உன் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் துணி எடுத்து போட்டுக்கலாம் வேணாமாமா அப்படின்னு. ஸோ அந்த விஷயம் மட்டும் அவளுக்கு வந்து மைண்ட்ல வந்து தோணிட்டே இருக்கு. சே அவர் சொ பார்த்து சொல்லிட்டார்ல நம்ம பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசு ஒரு மாதிரி உறுத்தி வீட்டை ஃபுல்லாக தேடுறா, ஏதாவது துணி கிடைச்சுன்னா பிள்ளைகளுக்கு டவுசர் ஏதாவது தச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஒரு துணி கிடைக்குது. ஆனா அந்த துணி வந்து ரெண்டு பேத்துக்கும் தைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தெரியல. ஸோ அளவு அளவு எடுத்தாதான் அந்த வந்து தெரியும் ரெண்டு பேருக்கு தைக்க முடியுமா இல்லையா அப்படின்றது தெரியும். ஸோ உடனே என்ன பண்றான் வந்து அந்த பக்கத்து வீடு அந்த மொத மொத இவர் போய் கேட்டார்ல, அவ கூட நீ உள்ளெல்லாம் தங்கக்கூடாது வெளியே போடா அப்படின்னு சொல்லி அமிச்சு பத்தி விட்டால. ஸோ அந்த வீட்டில் போய் கொஞ்சம் டேப்பு கொடுங்களேன், நான் இப்போ டேப்பை வந்து திரும்ப அளந்துட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு டேப்பை கொடுத்துட்றாங்க. காலையில வந்து ஒரு ஏழு மணிக்கு அவ வந்து வாங்கிட்டு வரா. வாங்கிட்டு வந்து வந்து துணி அப்படியே அளக்குறான், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அளக்க அளக்க வந்து துணி அப்படியே பெருசாகிட்டே இருக்கு, துணி வந்து வந்துகிட்டே இருக்கு. இவ்வளோ அளந்துக்கிட்டே இருக்கா, துணி வந்துகிட்டே இருக்கு. என்னடா எடுக்கும்போது முட்டூண்டு துணியா இருந்துச்சு, ஆனா இப்போ அளக்க அளக்க அந்த வந்து துணி வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு. அப்பதான் வந்து அந்த துறவி சொன்னது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஞாபகம் வருது. இந்த மாதிரி நீ காலையிலேருந்து என்ன வேலை செய்வியோ அதே வேலையை வந்து நீ ஈவினிங் வரைக்கும் செய்வே அப்படின்னாங்கல்ல. ஸோ அது இதுதான் போல, நான் இப்போ காலையில எடுத்தோன்னே துணி அளந்தேன், அதனால துணி வந்துகிட்டே இருக்கு, சாயந்தரம் வரைக்கும் நான் அளந்துக்கிட்டே இருக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வரைக்கும் அந்த டேப்பை வச்சு துணி அளந்துக்கிட்டே இருந்து அவ்வளோ துணி வந்துருச்சு. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு பிட்டு துணி இருந்தால் நான் டவுசர் தைச்சு போட்டேன்னு நினைச்சதுங்களுக்கு இவ்வளோ பெரிய துணி வந்து கிடைச்சிருக்கு. அவளுக்கு நான் வந்து சந்தோஷம் தாங்க முடியல. எப்பா இதை வச்சு நான் என் பிள்ளைகளுக்கு வந்து நான் துணி நிறையா வந்து நான் வந்து தச்சு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நிறையா அப்படியே சந்தோஷத்துல இருக்கு. திரும்ப வந்து இந்த டேப்பை கொண்டு போய் திரும்ப கொடுக்குது. கொடுத்தோடனே வந்து அந்த அம்மா கேட்குறா, ஏய் எப்போ வாங்கிட்டு போன நீ டேப்பை? காலையில வாங்கிட்டு போனா சாயந்தரம் வந்து கொடுக்குற, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க, சொல்றியா இல்லையா அப்படின்னு அரட்டினோடனே அந்த அம்மா பயந்துருச்சு. பயந்துட்டு இல்லைங்க முந்தா நேத்து ஒரு ஆள் வந்தாரு, வந்து நைட்டு வந்து தங்கினாரு, தங்கிட்டு காலையில போகும்போது இந்த மாதிரி நீ எதை வேலையை செய்றியோ அதை தான் ஈவினிங் வரைக்கும் செஞ்சுட்டு இருப்பேன்னு சொன்னாரு. நான் வந்து கையில ஒரு துணி எடுத்து அளந்தேன் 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 ஈவினிங் வரைக்கும் அளந்தேன். எங்க வீட்டுல வந்து இவ்வளோ துணி கிடந்துச்சு, இவ்வளோ துணி வந்து சேர்ந்துருச்சு, அதனாலதான் அளக்கறதுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னோடனே தான் அந்த அந்த பணக்காரமா இருக்குல்ல அதுக்கு வந்து ம மனசுல போட்டுது, ஆஹ் அப்ப புரிஞ்சு போச்சு, அப்ப வந்துட்டு போனது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருசுதான், நம்மகிட்ட வந்து தூங்குறதுக்கு இடம் கடிச்சு நம்ம வேணாம்னு சொல்லி பத்தி விட்டுட்டோம், யார் என்னன்னு தெரியாம பத்தி விட்டுட்டோமே, இந்நேரம் நம்ம இடம் கொடுத்தா நம்மளுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு அருள்வாக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருப்பாப்லையே, கண்டிப்பா அவரை பிடிச்சி நம்மள ஏதாவது ஒன்று அருள்வாக்கு வாங்கிடணும்டா அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய வேலைக்காரன் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பாருடா நீ போற அந்த ஆள் இப்பதான் கிளம்பி போயிருக்கான், எங்கிட்டு சுத்தினாலும் இப்ப காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் தான் டைம் ஆயிருக்கு, எப்படினாலும் பக்கத்து ஊர்ல தான் இருப்பான், அவனை எப்படியாவது நீ கண்டுபிடிச்சிட்டு வர, இல்லைன்னா உனக்கு இங்க வேலையே கிடையாது, ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுது. அவனும் அப்படியே ஃபுல்லா தேடுறான், ராத்திரி பகலுமா ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கான், எங்கேயோ எங்கேயா இருக்கா, தயவு செஞ்சு வாயா, நீ வரலைன்னா என் வேலை போயிருமியான்னு சொல்லிட்டு பயங்கரமா தேடிட்டு இருக்கான். தேடிட்டு கடைசியா வந்து ஒரு இடத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டான், ஒரு மரத்துக்கடியில அந்த தான் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, ஐயா தயவு செஞ்சு எங்களோட முதலாளி அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தங்கி தூங்கி எழுந்துச்சு போங்களே அப்படின்னோடனே, யார் உன் முதலாளி அம்மா அப்படின்னோடனே இவன் சொன்னோடனே வந்து அந்த ஆளுக்கு வந்து கரெக்டாக புரிஞ்சிருச்சு, முத முதல்ல நம்மளை அமுச்சு விட்டதா அந்த அம்மா தான் அப்படின்னு. இல்ல இல்ல என்னாலாம் வர முடியாது அப்படின்றாரு. உடனே வந்து நம்ம ஆள் காலில் விழுந்துட்டான், ஐயா தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு வந்து நீங்க வந்து வாங்க, வந்தா தான் வந்து என் வேலை கிடைக்கும், இல்லைன்னா நீங்க வரலன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீ வந்து நான் கூப்பிடுறதுக்கு சரியான ஆள் இல்லடா, நீ வந்து வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு என் வேலையை வந்து தூக்கிடுவாங்க, தயவு செஞ்சு நீ ஒரு நாள் நைட்டு மட்டும் அவங்க தூக்கிட்டு போங்க அப்படின்னு கெஞ்சினோடனே அந்த துறவிக்கும் வந்து மனசு தாங்கல. சரி ரைட்டு, அவனும் கேட்குறான், ஆஹ் அந்த அம்மாக்காக இல்லைனாலும் இவனுக்காண்டியாவது பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னைக்கு நைட் வந்து அந்த அம்மா வீட்லயே வந்து ஸ்டே பண்றான். ஸ்டே பண்ணோடனே வந்து அந்த அம்மா வந்து அப்படியே அறுசுவை உணவு வந்து அப்படியே படையல் பண்ணிட்டு இருக்கு. அப்படியே பொரியல், அவியல், அப்பளம், வடை எல்லாமே வச்சுட்டு இருக்கு, பாயாசம் எல்லாம் சாப்பிடுங்க, இந்த பழங்கள் இருக்கு சாப்பிடுங்க, இந்தாங்க ஊஞ்சல்ல தூங்குங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கவனிப்பை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த அம்மா பயங்கரமான கவனிப்பு கவனிச்சுட்டு இருக்கா? சரி, இவ்வளவு தூரம் கவனிச்சு அனுப்புறோம், போகும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாக்கு சொல்லுவாங்கல்ல அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வந்து அவ்வளவு தூரம் வந்து பயங்கரமா வந்து கவனிச்சுட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. திரும்ப அவர் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டாரு. காலையில வந்து சரி ரைட்டு டைம் ஆச்சு, இப்போ நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்ற டைம் ஆச்சு, இப்போ வந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் மனசுல தோணுது. இருந்தாலுமே என்ன தோணுது, சரி இன்னொரு நாள் இருந்து சாப்பிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாளுமே இருந்து அதே மாதிரி சாப்பிட்டு கிப்பிட்டு பண்ணிட்டு இருக்காரு. உடனே வந்து அந்த அம்மாக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னையா இந்த ஆள் ஒரு வேளை நல்லா சாப்பாடு இருப்பா நல்லா இருக்கு, நல்லா தூரி கீரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டானா, ஆள் நகரவே மாட்டான், அதே இடத்துல இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே கேட்டுச்சு, ஐயா முடிஞ்சாயா, எப்ப கிளம்புறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுச்சு. இல்லம்மா அந்த முடிஞ்சு, இப்ப நான் கிளம்பிடுவேன் அப்படின்ட்டாரு. கிளம்பி வெளியில வராரு. இந்த அம்மா அப்படியே மூஞ்சியே பார்த்துக்கிட்டே இருக்கு, இன்னும் நம்மளுக்கு ஒன்றும் அருள்வாகையும் சொல்லாம போய்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆனா அது அவருக்கு புரியுது, இந்த அம்மா வந்து இதைத்தான் நம்மகிட்ட எதிர்பார்த்து இவர் ரெண்டு நாளா வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளவு சப்ளை பண்ணி இவ்வளவு வேலையெல்லாம் பண்ணியிருக்கு, நம்மகிட்ட வந்து ஏதோ ஒரு வாக்கு எதிர்பார்க்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து புரியுது. புரிஞ்சோடனே அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிம்மா உனக்கு காலையில இருந்து என்ன வேலை பார்க்குறியோ அதே வேலையை நீ சாயந்தரம் வரைக்கும் பார்த்துட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி அருள் வாக்கு பண்ணிட்டு அப்படியே போயிட்டாரு. உடனே வந்து இந்த பணக்கார அம்மாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்கல, துள்ளி குதிச்சு ஓடிட்டு இருக்க. ஏய் அவ ஒரு பிச்சைக்காரி, ஏன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன என்ன வேணா பண்ணியிருக்கலாம், சம்மந்தமே இல்லாம ஒரு துணியை போட்டு எண்ணி வீடு முழுக்க துணியா வச்சிருக்கா. ஆனா நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் காசு எண்ணுறோம், ஒரு ஐம்பது ரூபாய் வச்சு எண்ணுவோம், நான் சாயந்தரம் வரைக்கும் எண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளவு காசு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு ஒரு ஐநூறு ரூபா நோட்டை எடுத்து கையில வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே எண்ணுறான். அப்படி லைட்டா அப்படி எண்ணும் போதே வந்து விக்கல் வந்துடுச்சு. விக்கல்னால் விக்கல், பயங்கரமான விக்கல். அந்த விக்கலை நிப்பாட்டவே முடியல. தண்ணி குடிச்சா எதுனாலுமே வந்து அந்த விக்கல் வந்து நிப்பாட்டவே முடியல. பயங்கரமா வந்து அந்த விக்கல் வந்துகிட்டே இருக்கு. இதே விக்கல் காலையில் ஆரம்பிச்ச விக்கல் சாயந்தரம் ஆறு மணி வரைக்குமே வந்து அதே விக்கல் மட்டும்தான் வந்து வந்துட்டே இருக்கு. சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் சூரிய உதயத்துக்கு அப்புறம் வந்து அந்த விக்கல் நின்றுச்சு. ஸோ அவளுக்கு அப்பதான் வந்து புரியுது, நம்ம வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அவருக்கு வந்து அவ்வளவு தூரம் பண்ணோம், ஆனா அவர் சைட்ல இருந்து வந்து அவர் கரெக்டா தான் நம்மளுக்கு ஆசி பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே வந்து அந்த விதியின் சதியால வந்து நம்மளுக்கு வந்து அந்த வரம் வந்து பலிக்காமையே போயிடுச்சு. நம்ம வந்து அவளுக்கு வந்து வெறும் துணி தான் கிடைச்சிருக்குன்னு நினைச்சோம், நம்மளுக்கு வந்து அந்த துணி கூட கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து அவருக்கு அப்பதான் வந்து புரிஞ்சிச்சு. புரிஞ்சது மட்டும் இல்லாம அந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமும் அதுதான். ஏன்னா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இவர்கிட்ட இருந்து எந்த விஷயமே வந்து எதிர்பார்க்கல. அவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே அந்த கஷ்டத்துல வந்து ஒரு உதவியை பண்ணிட்டு போகும்போது நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்ச பிள்ளைக்கு ஒரு அருள்வாக்கு வந்து வழங்கினாரு. ஆனா அந்த அருள்வாக்கு வந்து இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு நல்லதா தான் அமைஞ்சிச்சு. ஏன்னா இந்த பொண்ணு வந்து எதுவுமே வந்து அவங்ககிட்ட எதிர்பார்க்கல, எந்த இதுவுமே எதிர்பார்க்காம ஒரு உதவி பண்ணாங்க, அதுக்கேற்ற பலன் வந்து அதுக்கு வந்து கிடைச்சிச்சு. ஆனா இந்த அம்மா வந்து அவர் நம்மளுக்கு ஏதாவது பண்ணுவாரு அப்படின்றதுக்காண்டியே வந்து நிறைய வந்து செஞ்சுட்டு இருந்துச்சு. அவருமே வந்து கரெக்டான அருள்வாக்கு தான் வழங்கினாரு. ஆனா அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதியின் சதியால அவங்களுக்கு என்ன கிடைக்குமோ அந்த விஷயம் வந்து கிடைக்கவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் விக்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைச்சி அந்த வரமே வந்து வீணா போச்சு. நம்மளுமே வந்து எப்பயுமே அப்படிதான், யாராவது ஒரு ஆளுக்கு வந்து உதவி செய்யறோம் அப்படின்னா நம்ம வந்து திரும்ப அவருக்கு நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து யோசிச்சுட்டு ஒரு உதவி பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த உதவி வந்து பண்ணாமலே இருந்துடலாம். ஸோ அந்த மாதிரி உதவி வந்து யாருக்குமே பண்ணக்கூடாது. ஏன்னா எப்பவுமே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், தானம் வேற தர்மம் வேற. தானம்ன்றது வந்து நீங்க ஒரு இடத்துக்கு கொண்டு போய் ஒரு பொருளை வந்து கொடுக்கறது, அதுதான் வந்து தானம். ஆனா தர்மம் பண்றது அப்படின்னா நீங்க போய் கொடுத்தாலுமே திரும்ப நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே எதிர்பார்க்காம பண்றோம்ல, அதுதான் வந்து தர்மம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க தானம் பண்றதை விட தர்மம்ன்ற விஷயத்த வந்து பண்ணீங்க அப்படின்னா வந்து இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் வந்து இந்த கதை. அந்த கதையின் மூலியமா தான் வந்து அவருமே சொல்ல வந்தாரு. நீங்க என்னதான் வந்து நம்ம கோயிலுக்கு போறோம், நம்ம வந்து தானம் பண்றோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம்னாலும் மற்றவங்கள்ட்ட வந்து அந்த விஷயம் நம்மளுக்கு உங்களுக்கு தேவை, அந்த எதிர்பார்ப்பு இருக்கலாம். அந்த எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே வந்து ரெண்டு மடங்கா வந்து கிடைக்கும் அப்படின்றதான் வந்து இந்த கதை. அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. சில பேர் கேட்டாங்க, என்னங்க ஸ்டோரி போடுறீங்க, ஆனா கொஞ்சம் சில இதுலலாம் வியூஸ் கம்மியாக தான் இருக்கு, ஒரு சில பேர் நூறு பேர் தான் பாக்குறாங்க, சில இதுல நானூறு பேர் பாக்குறாங்க, சிலது ஆயிரம் பேர் பாக்குறாங்க. நம்மளுக்கு அப்படிலாம் இல்லை, அவங்க பத்து பேரே பார்த்தா கூட நம்ம வந்து எப்பயுமே வந்து வீடியோ வந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். எல்லா ஏதாவது ஒரு கண்டென்ட், ஏதாவது ஒரு கதை வந்து கண்டிப்பா போட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம மற்ற சேனல் மாதிரி இல்லை, நம்ம சேனலுக்கு வந்து மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தால் தான் அவங்க வந்து அவங்க வந்து வீடியோ போட முடியும். நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. உலகம் முழுக்க பல கோடி கணக்கான புக்ஸ் இருக்கு. ஏதாவது ஒரு புக்ஸாவது படிச்சு நான் வந்து வீடியோ எப்பயுமே வந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதை கம்மியாக தான் பார்க்குறாங்க, அதெல்லாம் வந்து நம்மளாம் எப்பயுமே கண்டுக்க மாட்டேன். கண்டிப்பான முறையில் வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கதையை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை பார்த்துட்டு அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். இதே மாதிரியான ஒரு கதையில வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து சந்திக்கலாம். நன்றி.